நமஸ்காரம், வணக்கம். நான் வந்து எஸ் ஆர் கிருஷ்ணமூர்த்தி, கலைமாமணி, சங்கீத வித்வான். ஆனால் ஒரு ஆன்மீகமாக சில விஷயங்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், அதை சொல்ல வரேன். இப்போது இந்த மாதம் இன்றைக்கி கார்த்திகை ஒன்றாம் தேதி. இது ரொம்ப விசேஷமான நாள். கார்த்திகை சோமவாரம் விரதம் இருப்பாங்க. அதை தவிர மண்டல பூஜைன்னு ஐயப்பனுக்கு மாலை போட்டுண்டு எல்லாரும் போவா. அந்த ஐயப்பன் மலைக்கு போகிறதுக்கு காரணம் என்ன? தன்னை மன கட்டுப்பாடு, தரையில் படுக்கணும், அப்புறம் இது கூடாது, வேறு சாப்பிடக்கூடாது, நல்லா ஆகாரம் தான் சாப்பிட்ணும், வீட்டில் தான் சாப்பிட்ணும். அப்புறம் கொஞ்சம் இதெல்லாம் அனுசரிக்கணும். சில கட்டுப்பாடெலாம் இருக்குது, அதை அனுசரிக்கணும். இது இத்தனைக்கு மீறி அந்த மலைக்கு போனால் அங்கே என்ன போட்டிருக்கு தெரியுமா? தத்துவமசின்னு போட்டிருக்கு. நீயே கடவுள், அகம் பிரம்மாஸ்மி. சரிங்களா? அப்போ நம்மளே கடவுள் ஆகணுன்னா அதுக்கு எந்த ஒரு பக்குவம் வேணும், எத்தனை விதமான மனோநிலை, விரதங்களை அனுசரித்து அப்படி போகிறது இது ஒரு விசேஷமான ஒரு சமாச்சாரம். ஐயப்பன் இது கிடச்சிருக்கு இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும். அது எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு போயிட்டுருக்கா. தொழிலாளி யாராக இருந்தாலும் சரி, கட்டட தொழிலாளியாகட்டும் யாராக இருந்தாலும் சரி போயிட்டுருக்காங்க. அதில் ஒரு விஷயம் இப்படி ஒரு நடந்துட்டுருக்காரு. இந்த கார்த்திகை மாதத்தில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, இன்றைக்கி வந்து அந்த காவேரியில் ஸ்நானம் பண்ணால் அவ்வளோ புண்ணியம். நேற்றுக்கே பண்ணணும். அதாவது துலா மாதம் கடைசியில் பண்ணால் மோட்சம் கிடைக்கும். பெரிய பெரிய மகான்கள், தேவதைகள், பிரம்மாதி தேவர்கள்லாம் வந்து அங்கே குளிக்கிறார், ஸ்நானம் பண்ணுறார். அது வந்து ஒரு பெரிய இது ஆன்மீகத்தில் தெய்வீகமான சமாச்சாரம். அது என்னாச்சுன்னா, என்ன போல ஒரு ஹேண்டிகேப்டு மூடன், முடவன் சொல்லுவாங்க. முடவன் அவன் வந்து கஷ்டப்பட்டு நீந்தி நீந்தி வந்து கரைக்கு வந்து காவேரியில் குளிக்க வரும்போது மாதம் வந்துடுது, கார்த்திகை மாதம் பிறந்துடுது. என்ன பண்ணுறதுன்னு சொல்லி வருத்தப்படும்போது ஈஸ்வரன் பிரத்யட்சமாகி அனுகிரகம் பண்ணி, நீ குளி, நீ ஸ்நானம் பண்ணு, உனக்கு பண்ணல இன்றைக்கி கார்த்திகை ஒன்றாந்தேதியும் பண்ணலாம், பண்ணால் மடவனுக்கு மோட்சம். நான் உனக்கு ஒரு வாரம் தரேன். இந்த நாளில் யாரெல்லாம் வந்து இங்கே வந்து ஸ்நானம் பண்ணுறாளோ, உன்னை குளித்து காவேரியில் ஒரு இது பண்ணுறாங்களோ அவளுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு விசேஷமான பலனை கிடைக்கும், முக்தியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அதான் அது முழவன் முழக்குன்னு சொல்லுவாங்க.
இம்மாதிரி பல விதங்கள் பல விஷயங்கள் கார்த்திகை மாதத்தில் இருக்குது. இதை நாம் கொண்டாடணும். இது இன்றைக்கி மாதம், இந்த மாதத்தில் கார்த்திகை விளக்கு வருது. திருவண்ணாமலையில் அமக்கலமாக இருக்கும், விசேஷமாக இருக்கும். அந்த அந்த தீபமே போகிறோம். அவ்வளோ பெரிய இதை ஏற்றுவா, நெய் இல்லை மட்டும் காடாவை அது பார்த்தாலே தெரியும். இத்தனை ஒரு விசேஷமான மாதத்தில் நம்மளெல்லாம் நம்மளால் முடிஞ்சு செய்யணுங்கிறது தான் இந்த ஒரு சின்ன ஒரு உரைக்கு என்னுடைய ஆசை. இந்த கார்த்திகை மாதத்தை பற்றி நான் இன்னொரு இது கொடுக்க மறந்துவிட்டேன், அதையும் சொல்கிறேன். கார்த்திகை மா அமாவாசை அன்னைக்கு திருவசைநல்லூர், அதாவது கும்பகோணத்து பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு கிணறு இருக்குது. அங்கே ஒரு மகான் ஸ்ரீதரையாபாள்னு அவர் இருந்துட்டு இருந்தார். அவர் பஜனையில் ரொம்ப சிரமமானவர், தெய்வீகமானவர். அவர் வந்து வீட்டை சரி ஒரு பெரிய பெரியவங்களுக்கு சிராத்தம் செரிமனி பண்ணுவாங்க இல்லையா, திதி பண்ணும்போது என்னாச்சுன்னா, அவர் அப்படி குளிச்சுட்டு வர்றதுக்காக போய் ஸ்நானம் பண்ணி காவேரிலேருந்து வரும்போது ஏழை குழந்தைகள்னா ஐயோ பாட்டில் பாரு அந்த வடையை அந்த இதுவும் வாசனை இந்த ஜென்மத்தில் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு எல்லோரும் ஏங்குறாங்க. இது அவர் காதில் விழுந்துடுது. ஐயோ பாவம் அந்த குழந்தைகளுக்கு அதெல்லாம் பசிக்கு இதாக இருந்தது அப்படின்னு சொல்லி ஒய்ஃபு கிட்ட சொல்கிறாரு, நம்ம இன்னொரு தடவை நீ குளிச்சுட்டு சமைக்கலாம், இதை அப்படியே கொண்டு போய் அவளுக்கு கொடுத்துரு, என்ன பண்ணியிருக்கியோ அதை அப்படியே கொண்டு போய் அவள் பெரியவாளுக்கு கொடுத்துரு அப்படின்னு அந்த ஏழைகளுக்கு கூட சா சாப்பிட்டோம். சரி சாப்பிட்டாச்சு. நம்ம பெரியவா இல்லை என்ன பண்ணால் திரும்பவும் பிராமணெல்லாம் ஏய் உன் வீட்டுக்கு வரமாட்டோம் நாங்கள், நீ எப்படி ஸ்திதிக்கு சமைச்சு இன்னொருத்தனுக்கு போடலாம், அதனால் நாங்கள் வரமாட்டோம், நீ போய் காசியில் குடிச்சிட்டு வா, அப்போ தான் இப்போ புண்ணியம் அப்படிங்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, எதையும் இது பண்ணல, கதவு மூடிக்கிறாரு. அந்த அம்மா இன்னொரு தடவை சமைச்சிருக்காளா, பிரார்த்தனை பண்ணுறாரு. விஷ்ணுவே ஒரு இடத்துல வந்து உட்காராரு, மற்ற தேவதைகளும் வந்து உட்காந்து சாப்பிட்றா, மந்திரம்லாம் சொல்கிறா, அருமையாக சிராத்தத்தை முடிச்சு விட்றாரு. இது எப்படி அப்படின்னு எல்லாருக்கும் வெளியில் கதவில் கேட்குறாவா, ஒட்டு கேட்குறா. அதேச்சு மறுநாள் என்னாச்சு, ஒரு ஜாதி பிரஷ்னம் பண்ணி நீ இது பண்ணக்கூடாது, போய் காசி யாத்திரை குடிச்சிட்டு வா அப்புறம் பேசலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ இவர் பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கும்போது அன்றைக்கி அமாவாசை. இதை பார்த்தா வெடிஞ்சால பார்த்தா கிணத்துல, அவர் வீட்டு கிணத்துல தண்ணி கொட்டுறது பிரவாகமாக, ஊரே ஃப்ளட்டு வந்துடுது, ஒரே ஒரே ஜலப்பிரவாகம். எல்லாருக்கும் பயம் வந்துட்டு, ஐயோ அவரை போய் அபச்சாரம் பண்ணிட்டோம் அப்படின்னு போய் காலை விழுந்து நமஸ்காரம் பண்ணுறா.
இன்றைக்கும் அந்த அமாவாசை அன்றைக்கி அந்த காவேரியில் அந்த கிணத்துல தண்ணி அப்படி கொட்டும். எல்லோரும் குளிச்சிருக்காங்க, நான் போய் குளிச்சிருக்கேன். அந்த மாதிரி ஒரு புனிதமான இடம் அந்த இடம். இது எதுக்கு சொல்ல வரோம்னா, ஜாதி மதம்லாம் அந்த காலத்தில் அவங்க பார்க்கல. அவங்க வந்து ஆத்மாவை தான் பார்த்தாங்க. அந்த ஆத்மாவுக்கு பசின்னா அது யாராக இருந்தால் என்ன அப்படின்னு பார்த்தாங்க.